சோளிங்கரில் டம்மா யாத்திரை ரதத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அசோகர் அம்பேத்கர் டம்மா யாத்திரை ரதம் கேரளா மாநிலத்தில் துவங்கப்பட்டது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, மகாராஷ்டிரா மாநிலம் தீக்ஷாபூமி வரை இருபத்தி ஒன்று நாட்கள் யாத்திரை சென்று முடிவடைகிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் டம்மா யாத்திரை ரதத்திற்கு புரட்சி பாரதம் சோளிங்கர் ஒன்றிய தலைவர் சுந்தர் தலைமையிலும் இந்திய குடியரசுக் கட்சி இளையராஜா முன்னிலையிலும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அசோகர் சிலைக்கும் அம்பேத்கர் சிலைக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து புத்த துறவிகள் சிறப்புரை ஆற்றினார்கள். அசோக சக்கரவர்த்தி வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை புரட்சி பாரதம் கட்சி சோளிங்கர் ஒன்றிய தலைவர் சுந்தருக்கு புத்த துறவிகள் வழங்கினார்கள். அப்போது தினகரன், சங்கர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
குழுவினருக்கு இந்திய குடியரசுக் கட்சி மற்றும் புரட்சி பாரதம் கட்சி, அதனோடு விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் அவர்கள் இரண்டு ஆண்டுகளாக இந்த நிகழ்வினை இந்தியா முழுமைக்கும், அதற்கு முன்பாக நேற்று மாலையில் பிள்ளையார் திடலிலும் இந்த தம்ம யாத்திரை நடந்தது. அதன் தொடர்ச்சியாக
வாழ் மக்களுக்கும் வியா பேசாம இருங்க. வியாபார பெருங்குடி மக்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற நமது பௌத்த உபாசகர்களுக்கும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற அசோகா அம்பேத்கர் தம்ம யாத்திரை குழுவினரின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
தம்ம விஜய நசகருக்கு ஜெய் பீம், ஜெய் பீம்,
தம்ம விஜயன். ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் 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 பீம்.
ஜெய் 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 பீம்.
பரவட்டும், பரவட்டும்.
பரவட்டும். பரவை வரவேற்று சிறப்பு செய்த இந்த சோளிங்கர் வாழ் பௌத்த.